நெடியோன் வணக்கம். நாம் ஏற்கனவே புன்னைக்காயலிலிருந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தூரம் தாமிரபரணி கடலில் கலக்கும் முகத்துவாரத்தில் ஒரு தோமையார் தேவாலயம் காணப்படுகின்றது. அதை முதல் பகுதியை பார்த்தோம். இப்பொழுது இரண்டாம் பகுதியைத்தான் இப்பொழுது காண இருக்கின்றோம். இந்த தேவாலயத்துக்கு நடந்தும் செல்லலாம்.
இப்பொழுது புன்னைக்காயலில் உள்ள, அதாவது புன்னைக்காயல் ஊரில் தாமிரபரணியானது கடலில் கலக்கும் இடத்தில் 6 பிரிவுகளாக வந்து கடலில் கலக்கின்றன.
புன்னைக்காயல்
அந்த கிளைகளில் இடையே தான் இந்த புனித தோமையார் தேவாலயமானது காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்பு இதன் கட்டடப் பணிகளாக துவங்கி இருக்கின்றன. அது 1912கள் வாக்கில் அந்த பணியானது முடிவடைந்து இப்பொழுது உள்ள இந்த தேவாலயம் நமக்கு கிடைக்கின்றது. இது புன்னைக்காயலிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும், அதே போன்று பழைய காயலிலிருந்து 6 கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. நம்ம காலையில் வந்தப்போ தண்ணி கிடையாது. இப்போ எல்லா இடத்துலையும் நீர், கடல் நீர் சூழ்ந்து காணப்படுகின்றது. அதே நடுவே தான் நடந்து போகின்றது.
மத்தியானம் ஆயிடுச்சுன்னா எல்லா இடத்துலயுமே கடல் நீரானது ஹைடைடு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது உயரும், அதாவது மட்டம் உயர்ந்தது. காலையில கம்மியா இருக்கு. காலையில நீர் கம்மியா இருக்கும் போது கடலும், அதாவது இந்த ஆறும் கலக்கும் முகத்துவாரத்துல உள்ள அந்த கிளைகள்ல நீர் கம்மியா இருக்கும் பொழுது கிட்டத்தட்ட 4 கிளைகளை கடந்து அந்த புன்னைக்காயலிலிருந்து நாம் நடந்து வர வேண்டும். அப்பொழுது நடந்து வர இயலும். மத்தியானத்துக்கு பிறகு இங்கிருந்து நடந்து போக முடியாது. ஹைடைட்ல அதோடைய நீர் மட்டம் உயர்ந்துடும், தலைக்கு மேல போயிடும். ஆனா மிகப்பெரிய அலைகள்லாம் அடிக்காது. ஆனா நடந்து வர முடியாது. எல்லா மக்களும் என்ன செய்யறாங்கன்னா காலையில அங்கிருந்து நடந்து வந்துடுறாங்க. தேவாலயத்துக்கு வரணும்னா காலையில 6-7 மணிக்கு நடந்து வந்துடுறாங்க. அப்போ நெஞ்சு மட்டத்துக்கும் நெஞ்சு மட்டத்துக்கு கீழேயும் தான் அந்த கடல் ஆறு தண்ணி அங்க ஓடிக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு அப்புறம் 12-1 மணிக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா அதோட மட்டம் தலை மட்டத்துக்கு மேல கிட்டத்தட்ட 2 மீட்டர் 1.5 மீட்டருக்கு மேல தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது. ஆனா எங்கேயுமே அலையெல்லாம் அடிக்காது. இப்ப தேவாலயத்தை சுத்தி எப்பயுமே ஓரளவுக்கு ஒரு அடிக்கு தண்ணி இருந்துகிட்டே இருக்குது. சில இடங்கள்ல குறைவா இருக்குது. மத்தியானத்துக்கு அப்புறம் பார்த்தா கிட்டத்தட்ட தேவாலயத்தை சுத்தி நீர் வந்து தேங்கி இருக்குது. வாங்க தேவாலயத்துக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த தேவாலயத்துல வந்து தங்கலாம். சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா வெள்ளி சனி ஞாயிற்றுக்கிழமையில இங்க வந்து தங்கிடுறாங்க. அவங்க அவங்களுடைய வேண்டுதலுக்காக இங்க வந்து தங்கி இங்கேயே சமைச்சு சாப்பிட்டுட்டு இங்கேயே ஓய்வு எடுத்துட்டு, இல்லைன்னா இங்கேயே அவங்க நைட்டு தூங்குறது இரவு நேரத்துல தேவாலயத்துக்குள்ள படுத்துக்கிடுறாங்க. மிச்ச நேரங்கள்ல வெளியில சைட்ல குடில் கட்டி இருக்காங்க, அதாவது சின்ன வீடுகள் மாதிரி. இதுக்கு தேவையான பொருட்களை சமைக்கிறதுக்கு அவங்க தேங்காய், அதாவது புன்னைக்காயில இருந்து வரும்போதே அவங்களுக்கு தேவையான பொருட்களை அங்கிருந்து வாங்கிட்டு வந்துடணும். இங்க ஒரு அம்மையார் அந்த தேவாலயத்தை பாத்துக்கிடுறாங்க. அவங்களும் அவங்க கூடயே தான் இங்க வந்து தங்கிடுறாங்க அந்த காலகட்டங்கள்ல.
இந்த தேவாலயம் பாதி ஏற்கனவே கட்டப்பட்டிருந்திருக்கு. அதாவது கிட்ட 300 ஆண்டுகளுக்கு முன்பு ஐரோப்பியர்கள் சமயத்தை பரப்பும் பொழுது, கிறிஸ்துவ சமயத்தை பரப்பும் பொழுது இங்க வந்திருந்த பொழுது சிறிய அளவில், அதாவது ஓலை குடிசையாக கட்டப்பட்டதாக தெரிகின்றது. அதன் பிறகு கிட்டத்தட்ட 150 ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு சிறிய அளவில் கட்டப்பட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட 1912 காலகட்டங்களில் இந்த முழுமையான தேவாலயமானது கட்டப்பட்டிருக்கின்றது. இரண்டு சிலுவைகள் காணப்படுகின்றன. இது புனித தோமையார், அதாவது இயேசுவின் சீடர் இங்க வந்த பொழுது ஒரு சிலுவை வைத்ததாக சொல்கிறார்கள். அது அந்த அளவுக்கு நம்பத்தகுந்த செய்தியாக இல்லை. அதே போன்று எந்த கல்வெட்டுகளும் வரலாற்று தகவல்களும் வரலாற்று ஆய்வாளர்களால் உறுதி செய்யப்படவில்லை. அந்த காரணத்தால் இடைக்காலத்தில் கப்பலில் உடைந்த மரக்கட்டைகளை கொண்டோ அல்லது இங்கு உள்ள பொதுமக்களோ அந்த சிலுவைகளை வைத்திருக்கலாம் என்று நம்பப்படுகிறது, கூறப்படுகிறது. இந்த குடில்கள்ல தான் அங்க வந்து தங்கிக்கலாம். இந்த அதாவது இங்க உள்ள பங்கு தந்தைகிட்ட அனுமதி வாங்கிட்டு அவர் மூலமா இங்க வந்து வெள்ளி சனி ஞாயிறு கிழமைகள்ல தங்கிட்டு இங்கேயே உணவு சமைச்சு சாப்பிட்டுட்டு பொதுமக்கள், அதாவது இங்க உள்ள பக்தர்கள் போறாங்க. தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, கேரள பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வழிபாட்டுக்காக வராங்க. இந்த கடலுக்கு நடுவுல இந்த தேவாலயம் மிகப்பெரிய அளவுல கட்டப்பட்டிருக்கு. அதாவது கடலுன்னு சொல்ல முடியாது, ஆறுன்னு சொல்ல முடியாது. கிட்டத்தட்ட ஆற்றங்கரை, அதாவது முகத்துவார பகுதியில இது அமைஞ்சிருக்குது. இதோடைய வடக்கு பக்கத்துல இருந்து போற கிளைகள் வழியா போனா கொற்கைக்கு நம்ம போயிடலாம். கொற்கை இங்க இருந்து கிட்டத்தட்ட 7 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குது. அதே போல வடக்கு பக்கத்துல பழையக்காயல் இருக்குது, தெற்கு பக்கத்துல புன்னைக்காயல் இருக்குது. புன்னைக்காயல்ல இருந்து 7 கிலோமீட்டர் படகுல வந்தா வரலாம், நடந்து வந்தா 4 கிலோமீட்டர் தூரத்துல நடந்து வந்துடலாம். ஆனா செருப்பு எதுவும் போட்டுட்டு வர முடியாது. சகதியாகவும் அதே போன்று சிப்பிகளும் கீழே கிடக்கும். காலில் குத்தியதற்கான வாய்ப்புகள் இருக்குது. முள்ளும் கிடக்கிறதுக்கு இன்னைக்கு வந்து முள்ளு செடி எல்லா இடத்துலயுமே முளைச்சிருக்குது. இந்த பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
வாங்க, அந்த புன்னைக்காயில சேர்ந்த அம்மையார் என்ன சொல்றாங்கன்னு கேட்போம்.
வணக்கம்மா, உங்க பேரு? நீங்க இந்த கோயில்ல தேவாலயத்துல என்னவா இருக்கீங்கம்மா?
இந்த கோயிலை நான் தான் பணி செய்கிறேன்.
நீங்க தான் பாத்துக்கிட்டு இருக்கீங்க எல்லாமே. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஆலயம்மா?
இந்த கோயில் வந்து 1912
1912 தான் கட்டினாங்களா?
மார்ச் மாதம். அதுக்கு முன்னால் ஓலை குடிசை.
ஓலை குடிசையா இருந்துச்சு. புன்னைக்காயில சேர்ந்தவங்க கட்டினாங்களா? தூத்துக்குடிக்காரங்க கட்டினாங்க.
தூத்துக்குடிக்காரங்க கட்டினாங்க. தொம்மாசியா
இப்ப உள்ள கோயில் அவங்க கட்டினது தானா?
முதல்ல ஓலை குடிசை தான், கல்லால் கட்டுறது அவங்க தான்.
ஆ ஆஹா.
ஆனால் மக்களுடைய தாராளமான உதவிகள், நம்ம எந்த கருத்துக்கு வரோமோ அந்த கருத்தை நிறைவேறின உடனே அவங்க எல்லாம் நல்லா செய்கிறாங்க கோயிலுக்கு.
இப்ப வந்து கோயிலை பாத்துக்கிறது யாரு? புன்னைக்காயலுக்கு.
புன்னக்காயல் பங்கு, புன்னைக்காயல் ஊருக்காரங்க தான்.
ஆ ஆ
ஊரில் ஊர் நிர்வாகம் வச்சு நடக்குது.
ஆ.
ஆனால் நான் கோயிலில் பணி செய்கிறேன்.
இதுக்கு எந்த விழா எப்ப நடக்கும்?
திருவிழா வந்து ஜூலை
ஆ.
மாதம் முதல் வெளியில் கொடியேறி ரெண்டாவது சனி ஞாயிறு திருவிழா, 4ஆம் தேதி கொடியேற்றம், 12, 13 தோமை திருவிழா.
ம். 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 ஆஹா. ஜூலை மாதம் நடக்கும்.
திருவிழா இல்லை இல்லை இல்லை, ஆனால் தவக்காலங்கள் நிறைய.
அது மட்டும்தானே? வேற எதுவும் விழா கொண்டாடு? அது என்ன ஜூலை மாதம் எதுக்காக கொண்டாடுறீங்க?
தோமையாருடைய அவருடைய நாள் வந்து ஜூன் 3 தான் அவருடைய இது.
ஆ ஆ
ஆனால் அந்த நாள் தான் அவருடைய இது. அதனால அந்த இதை இது பண்ண அந்த இதை முதல் வெள்ளி அந்த 3ஆம் தேதி வைக்காம முதல் வெள்ளி வந்து கடலுக்கு போகிறாங்க, தொழில் போகிறாங்க, ஒரு நாள் லீவு போட்டு வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த முதல் வெள்ளியை கணக்கு பண்ணி இப்போ எல்லாரும் வரணும், நம்ம கொடியேற்றுறது நடத்துறோம்னு சொல்லிட்டு ஒரு தொழிலுக்கு போவா அன்றைக்கு வந்து கொடியேற்றுவாங்க.
ஆ ஆ.
சனி ஞாயிறு திருவிழா.
சரி சரி.
எல்லா நாட்டு மக்கள் எல்லா இடங்கள்லேருந்து, வெளிநாடு, கேரளா, கொச்சி, கொல்லம், எல்லா இடத்துல இருந்து, மெட்ராஸ், பெங்களூர், தருமபுரி மக்கள் அதிகமாக இந்த தவக்காலங்களில் திருப்பயணிகள் வந்து அதிகமாக வருது இந்த இடத்துல.
ஆ. ம் ம்.
இப்போ ஒரு 10 வருஷமும் அதிகமான கூட்டம். ஆனால் இந்த வருஷம் அதிகமான கூட்டம், கூட்டம்னா சொல்ல முடியாத கூட்டம் நடக்குது.
ஆ. அதாவது தினம் இப்போ வந்து தினம் மக்கள் இங்க வருவாங்களா?
வந்துட்டு இருக்காங்க. வியாழன், வெள்ளி, சனி இந்த 3 நாள் வந்து அதிகமான கூட்டங்கள் வரும்.
ஆ
வரும்போது ஒருத்தையெல்லாம் தனிமையில் இருக்க முடியாதுல்ல, அதனால மக்கள் வரும்போது எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, நாங்கள் இந்த நேரம் வாரம்பாங்க.
ஆ.
அதே மாதிரி வருவோம், வந்து இருப்போம், அவங்களோட இருப்போம்.
ம்.
3 நாள் என்ன போனால் போதிய உணவுலாம் அவங்க எல்லாமே நல்லா நம்மளை வர்ற மக்கள் எந்த இதுவுமே
இங்க வந்தா ராத்திரி இங்க தங்க முடியுமா?
தங்கலாம், அதெல்லாம் தங்கலாம். மிஷின் 2 லிட்டர் தான் நாங்கள் அடிப்போம், மிஷின் அடிச்சு தான் நாங்கள் இருக்கணும்.
ஆ. ம் ம். சமையல் எப்படி செய்ய முடியும்?
சமையல் வந்து இன்னைக்கு மசனங்கள் நடக்கும், ஜனவரி, பிப்ரவரி எல்லாத்தையும் பார்த்தாங்க.
ஆ. பொருள் எடுத்துட்டு வந்து இங்க சமைச்சு சாப்பிட்டுக்கணுமா?
நாங்கள் கொடுப்போம், வாடகை கொடுப்போம்.
ஆ.
அன்னதானம் கொடுக்குறவங்க வந்து அவங்க ஜாமான எல்லாத்தையும் கொண்டாந்து இந்த கோயிலில் அர்ச்சனை கொடுப்பாங்க.
ஆ.
இப்பொழுது நாம் புன்னைக்காயலிலிருந்து இந்த புனித தோமையார் தேவாலயம் வரை உள்ள பகுதியின், அதாவது கடல் மற்றும் தாமிரபரணி ஆறு பல கிளைகளாக பிரிந்து கடலில் கலக்கும் முகத்துவார காட்சிகள் எப்படி இருக்கின்றன, எத்தனை தீவுகள், எத்தனை நூறு தீவுகள் காணப்படுகின்றன, அதன் இயற்கையில் எப்படி காணப்படுகின்றது என்பதை ஒவ்வொரு புகைப்படமாக பார்ப்போம். மிக அழகிய காட்சிகளாக அவைகள் காட்சியளிக்கின்றன. எல்லா இடங்களிலுமே பல கிளைகளாக பிரிந்து தாமிரபரணி ஆறானது கடலில் வந்து கலக்கின்றது. அதே போன்று புன்னைக்காயல் ஊரும் ஒரு 2 கிளைகளுக்கு நடுவே அமைந்துள்ளது. அதே போன்று இந்த தேவாலயமும் 2 கிளைகளுக்கு நடுவே தான் ஒரு திட்டில் அமைந்திருக்கின்றது. அதே போன்று 2 கிளைகளுக்கு நடுவே உள்ள ஒரு ஆற்றின் வழியாகத்தான் நாம் கொற்கையை சென்றடைய முடியும். அவ்வாறு ஒரு கிளையாகத்தான் வங்காள விரிகுடாவிலிருந்து கொற்கை பழைய காலத்தில் பாண்டியர்கள் காலத்தில் உள்ள அந்த கொற்கையை இணைக்கின்றது. அது இந்த தேவாலயத்துக்கு அடுத்து உள்ள ஒரு கிளை ஆறாக காணப்படுகின்றது. இந்த காட்சிகளைத்தான் இப்பொழுது ஒவ்வொன்றாக நாம் இந்த திரையில் காண இருக்கின்றோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. இந்த காட்சி முடியும் வரை பாருங்கள். அடுத்த ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.